இது ரெண்டாவது போகம். சின்ன கொய்யா செடி மேலையும் கத்திரிக்காய் செடி மேலையும் எப்படி காய்ச்சி தொங்குது பாருங்க இந்த பூசணிக்காய். ஆகஸ்ட் மாதம் இந்த விதையை நீங்க போட்டீங்கன்னா தொடர்ந்து 6 மாசத்துக்கு நீங்க காயை அறுத்துக்கிட்டே இருக்கலாம். அதோட பூக்களையும் எடுத்து சமைக்கலாம். பிஞ்சா இருக்கும் போதே கூட அதை எடுத்து சமைச்சா ரொம்ப டேஸ்டா இருக்கும். சாம்பாருக்கு கூட்டுக்கெல்லாம் பூசணி பிஞ்சை எடுத்தே சமைக்கலாங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கும் நிறைய பலன் தரும். வாழ்க வளமுடன். நாம எதை நோக்கி ஒரு செயலை செய்யறோமோ அந்த செயல்ல கண்ணும் கருத்துமா இருந்து நம்ம செஞ்சோம்னா கட்டாயமா அந்த செயல்ல நமக்கு வெற்றி தரும், பலன் கிடைக்கும். கண்டிப்பா அந்த பலனை நம்ம அனுபவிப்போங்க. அதுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டு. நான் வளர்க்கிற இந்த செடிகள், இந்த கொடிகள், இந்த காய்கள் ஒரு எடுத்துக்காட்டு. நான் சொல்றது சரியா இல்லையான்றத கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணதான் எங்களுக்கும் உற்சாகமாகவும் ஆர்வமாகவும் இருக்கும். நன்றி.